இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் ஏசிக்கு இந்த ஸ்டெபிளைசர் மற்றும் மெட்டல் பாக்ஸ் வயரிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது தாங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை டன் வரைக்கும் யூஸ் பண்ணுற ஒரு ஸ்டெபிளைசருங்க. அதாவது நார்மல் ஸ்டெபிளைசர் தான். இது எம்ஆர்பி ரேட் மூவாயிரத்தி ஐநூறு கிட்ட வருதுங்க. இது வந்து வாங்கினது ஆயிரத்தி ஐநூறுக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணதும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரூ பேக்கெட் இருக்குது. அடுத்து ஸ்டெபிளைசர் இருக்குங்க. இந்த பாக்ஸ்லேருந்து அந்த ஸ்டெபிளைசர் வெளியே எடுத்தோம்னா ஒரு வாரண்ட்டி கார்டு சைடில் கையில் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸில் ஒன்றுமே இல்லைங்க. இப்போ இந்த ஸ்டெபிளைசர் ஓப்பன் பண்ணுறோம், பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுமோ அந்த இடத்துல ஸ்டிக்கரை ஒட்டிட்டு அந்த ஹோல்ஸில் நம்ம ஹோல்ஸ் பண்ணி ஸ்க்ரூ பண்ணிட்டோம்னா இது மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே அளவில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல பெனிஃபிட்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர் ஒரு ஒன்றரை மீட்டருக்கு இருக்குங்க. அடுத்தது அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனு, நியூட்ரல், லைன் என்ட்ரி பண்ணியிருக்காங்க. அது ஏசி ஒயர் வந்து இந்த இடத்துல கனெக்ட் பண்ணும். இந்த ரெண்டு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு வெளியே லைட்டாக இழுத்து விட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸ்க்ரூ இருக்குங்க. அப்படி இல்லைன்னா அவுட்ரு கவர் கழட்டி தான் நீங்கள் டைட் வைக்கணும். இந்த மாதிரியே நீங்கள் டைட் வச்சுக்கலாம். இதில் ஒயர் கனெக்ட் பண்ணி இங்கே டைட் வச்சோம்னா போதுமானதுங்க. இந்த லைனுக்கு தகுந்த மாதிரி ஒயர் கொடுக்கணுங்க. அதே மாதிரி இந்த ஒயர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன், அடுத்து ரெட்டு, பிளாக்னு இருக்குங்க.
இதே கலர் இருக்கிறது கிரவுண்டு.
இது இன்புட்டு. இந்த மூணு ஹோல்ஸ் மாதிரி கீழே இருக்குது பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸில், அது வந்து அவுட்புட்டுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் பாக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த மெட்டல் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா வருங்க. ஒரு எம்சிபி வந்து டென் ஆம்ஸ் ஒரு டன் ஏசிக்கு வச்சா போதுமானது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு ஆம்ஸ் வைப்பாங்க. டென் ஆம்ஸுங்கிறது ஒரு ஒரு டன் ஏசிக்கு சரியாக இருக்குங்க. பதினாறு ஆம்ஸுங்கிறது ஒரு ஒன்றரை டன் ஏசிக்கு வைக்கலாங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மெட்டல் ப்ளக்கை கழட்டிட்டு பேக் சைடில் இருக்கிற ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், இருக்கிற மாதிரி வெளியே தள்ளி விட்டிங்கன்னா வந்துருங்க. பேக் சைடு லைட்டாக திருப்பி விட்டு என்ன பண்ணிங்கன்னா அந்த பேக்கில் இருக்க கவர் வந்துடும். அடுத்து அந்த டெர்மினல் வந்துருங்க உள்ளே இருக்கிறது. இதை வந்து ஒயர் ரெண்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மொத்தமாக two point five wire connect பண்ணிவிட்டு வெளியே இழுத்து பாருங்கள், டைட்டாக இருக்கணும். அடுத்தது அந்த பின்னு வந்து முன் பக்கமாக கொஞ்சம் நசுக்கி விடுங்க, ரெண்டு பின்னும். அப்போ தான் கிரிப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரெண்டு ஒயரும் கனெக்ட் பண்ணிட்டு பாருங்கள், நியூட்ரலுக்கு நேராக ஒரு பின்னும் லைனுக்கு நேராக ஒரு பின்னு வச்சு அந்த பேக் கவர் வச்சுக்கோங்க. வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வச்சு பாருங்கள், ப்ளக் பாயிண்ட்டு பர்ஃபெக்டாக டைட்டாக போகும். இப்பயும் கொஞ்சம் லூஸ் ஆச்சுன்னா இந்த பின்னு கொஞ்சம் உள்ளே நெருக்கணுங்க. இந்த ஒயர் கனெக்ட் பண்ணுறீங்களா அது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டல் ஹோல்டரில் மாட்டி விட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் லைன் நியூட்ரல்னு குறிச்சிருக்கும். லைன் ஒயரை வந்து பார்த்திங்கன்னா எதுன்னு பார்த்து நீங்கள் முன்னாடி சீவி வச்சுக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா டேப் அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமே வந்து பேக் சைடு ஒரு அட்டையை அந்த சேஃபுக்கு வெட்டி ஒயருங்க ஏதாவது டேமேஜ் ஆனால் கூட அந்த பாடியில் மோதாமல் இருக்கிறதுக்கோசரம் அப்படியே உங்களுக்கு தேவையான வாட்டத்தில் வச்சு டைட் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வாட்டம். மேல் பக்கம் வந்து அந்த கிரவுண்ட் பின்னு போகிற மாதிரி. சிலது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயர் எட்டாத பட்சத்தில் நம்ம திருப்பி கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் வந்து எந்த இடத்துல பொருத்தணுமோ அந்த இடத்துல கரெக்டாக அந்த மட்டம் பார்க்குற ஸ்கேலை வச்சு அதுக்கு அடுத்தது பாக்ஸ் வச்சு விட்டு ஹோல் போட்டு நீங்கள் டைட் வச்சுக்கணுங்க. ரொம்ப லாங்கில் ஒன்றரை டன்னுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஃபோர் ஸ்கொயர் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா மீட்ரு பாக்ஸ்லேருந்து எடுக்கணுங்க. ஒரு டன் இருந்தால் டூ பாயிண்ட் ஃபைவ் ஒயரே போதுமானதுங்க. இந்த மாதிரி நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், நான் வந்து பார்த்திங்கன்னா மீட்ரு பாக்ஸ்லேருந்து ஒயர் இழுத்துருக்கேன், கிரவுண்டும் சைட்லேருந்து எடுத்திருக்கேன்.
ஆ இது மைனஸு, கிரவுண்டு. ஆ இது வழியாக இந்த சுவிட்ச் பாக்ஸ் வழியாக
பாருங்கள், இந்த சுவிட்ச் பாக்ஸ் வழியாக போய் பேக் சைடு மீட்ரு பாக்ஸில் ரெண்டு ஒயர் வெளியே விட்டுருக்கேன்.
இந்த எம்சிபியில் கொடுக்கணும்.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும்.
ஆ ஃபஸ்ட்டு இது மைனஸு, கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும்.
இதுதான் மெயின். முப்பத்தி ரெண்டு ஆம்ஸ் எம்சிபி இருக்கும். அதோடைய அவுட்புட்லேருந்து லைன் எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒயர் உள்ளே விட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரவுண்டு கனெக்ட் பண்ணுற கனெக்டரில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஒயரை நான் கனெக்ட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லைன் ஒயரை எம்சிபியுடைய கீழ்ப்பகுதியில் கொடுத்துக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ்க்குள்ளே விட்டு டைட் வைக்கணுங்க ஒயரை. இந்த மாதிரி நல்லா டைட் வச்சுட்டு அந்த ஃப்ளக் பாயிண்ட்டுக்கு போகுது பார்த்திங்களா மெயினு, அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்சிபிக்கு மேலே டைட் வச்சுக்கோங்க. அதாவது எல்லுன்னு குறிப்பிட்டிருக்க ஒயர், அதாவது நான் சிவி வச்சுருந்தேன், அதை கவனமாக இந்த எம்சிபியில் கொடுத்துருங்க. என்னங்கிற இடத்துல கொடுத்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக நியூட்ரல்லையே நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் டூ போல் எம்சிபி வச்சு நியூட்ரல் நியூட்ரலையும் ஃபேஸ், அதாவது லைன் வந்து லைன்லையும் கொடுத்து நல்லா கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. நான் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் போல் எம்சிபி யூஸ் பண்ணுறதுனால ஒரு லைனை மட்டும் எம்சிபி வழியாக கொடுத்துட்டு சர்க்யூட் பிரேக்கர் வழியாக நியூட்ரல் வந்து டைரக்ட் பண்ணிவிட்டு கிரவுண்டுக்கோசரம் பாருங்கள் பாடியில் ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணி அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கிரவுண்டு கனெக்டரில் நம்ம ஒரு ஒயர் கனெக்ட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த ஒயரோட இதை கனெக்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த கிரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிலத்தில் வந்து கிரவுண்ட் செட் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தொந்தரவு தான். கிரவுண்டுங்கிறது ரொம்ப முக்கியங்க. கிரவுண்ட் இல்லாமல் ஏசியோ இந்த மாதிரி மெட்டல் பாக்ஸோ யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா லைனில் கொடுத்துட்டாங்க. அதாவது அங்கே ஏற்கனவே மார்க் பண்ணியிருந்தேன். அதுக்கு அடுத்தது நியூட்ரல் வந்து பக்கத்துலேயும் கொடுத்துறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் லைன் வந்து உள்ளே போகுதுங்க நேரடியாக அந்த எம்சிபிக்கு பாக்ஸுக்கு.
ये काम से आपका हज़ार रुपये कम कौन भी करेंगे ना।
இப்போ அந்த எம்சிபி பாக்ஸில் மீண்டும் ஒர்க் பண்ணால் இந்த எம்சிபி மெயின் ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் மேலே அந்த மெட்டல் பாக்ஸு ஏதாவது தொந்தரவுனா பார்க்கணும். இப்போ ஆன் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்க்குறேன். பாருங்கள், சப்ளை வருது வெளியே.
அந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எம்சிபி இன்புட் ஆகுதுங்க. இப்போ மேலே வரல, இப்போ ஆன் பண்ணதும் மேலே போகுதுங்க.
எல்லுக்கு என்னுக்கு
அடுத்து இந்த லைனில் தான் அந்த வரணும். நியூட்ரலில் நியூட்ரல் தான் வரணும்.
இந்த எல்லில் தான் லைன்
மாறி வந்துச்சுன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக மறுபடியும் ஒரு தடவை வயரை செக் பண்ணி கனெக்ஷன் கொடுத்துக்குங்க. இப்போ எம்சிபி ஆன் பண்ணதும் லைன் வருதுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எம்சிபி பாக்ஸை ஃபிட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா அந்த ஹோல்ஸ்க்கோசரம் டம்மி ஒன்று போட்டுறாங்க. அவ்வளோதாங்க வேலை.
பிளாஸ்டிக் துட்கர
அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த ஸ்டெபிளைசர் இந்த ஸ்டெபிளைசர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஹைட்டில் வைக்கணும்னு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டெபிளைசர் ஹைட்டை விட ரெண்டு இன்ச்சு உயரமாக நான் தூக்கி வச்சுட்டு கணக்கு வச்சு மட்டம் ஸ்கேலில் மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கர் வந்து அப்படியே எந்த இடத்துல வேணுங்கிறத ஒட்டிட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் ஹோல்ஸ் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த எட்ஜில் ஒட்டினோம்னா கரெக்டாக இருக்கும். இப்படி ஒட்டி விட்டு ரெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கணும். ஹோல்ஸ் போட்டு நீங்கள் அந்த பிளாஸ்டிக் ராவல் ஃப்ளக் மாதிரி இருக்கும், அதை மாட்டி விட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுக்கோங்க. அல்லது கட்டைக்குச்சி வச்சு கூட நீங்கள் ஆணி அடிச்சுக்கலாங்க. என்னுடைய சேனலில் இந்த வயரிங் ஒர்க் இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, A C indoor clean பண்ணுறது, அவுட்டோர் க்ளீன் பண்ணுறது, எலக்ட்ரிக்கல் வீடியோஸ், ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிற வீடியோஸ், மிக்சி, கிரைண்டரு, தண்ணி மோட்ரு, தண்ணி மோட்டர் ஸ்டார்டர் சர்வீஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆர்ஓ சர்வீஸ் வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஏசியுடைய லைன், அதாவது இந்த ஏசிலேருந்து வர மூணு ஒயரில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வருங்க அல்லது க்ரீன் வரும். மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனோ வந்து கிரவுண்டுங்க. அடுத்து ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா லைனில் கொடுக்கணும், பிளாக் வந்து நியூட்ரலில் கொடுக்கணும்.
அடுத்தது பிளாக் என்ன
இதுலேயும் குறிச்சிருக்கும், நீங்கள் கவனமாக பார்த்து கரெக்டாக கொடுத்துருங்க. மாற்றி கொடுத்தீங்கன்னா ஏசி ரன் ஆகாது.
ம்
ஒயர் கனெக்ட் பண்ணிட்டு வெளியே இழுத்து பாருங்கள், லூஸ் கனெக்ஷன் இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது டாப்பில் இருக்க ரெண்டு ஸ்க்ரூ டைட் வச்சுட்டு, இது நாங்கள் ஏற்கனவே ஆணி அடித்தோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வச்சு மாட்டிக்கணுங்க. நல்லா மாட்டி விட்டு கீழ் பக்கமாக இழுக்கணும், அப்போ தான் சீட்டிங் ஆகும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் பெண்டாக இருக்கும், கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நடுவில் கிரீனும் லைனுங்கிற இடத்துல ரெட்டும் நியூட்ரலுங்கிற இடத்துல பிளாக்னு
அடுத்து பாருங்கள், அந்த ஃப்ளக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த stabiliser input wire black, red, green இருக்கும். இந்த ஹோல்டரில் இருக்கிற, அதாவது இந்த ஃப்ளக் பாயிண்டில் இருக்கிற அந்த சின்னதாக இருக்கிற ஸ்க்ரூ சென்டரில் இருக்கிறது கழட்டிங்கன்னா அந்த ஃப்ளக்கு ரிமூவ் ஆகிடுங்க. அது அந்த ஹோல்ஸில் வயரை அந்த உள்ளே விட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைன்னு அதில் என்ட்ரி ஆகிருக்கும் ஒரு இடம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னில் நீங்கள் ரெட் வயரை கொடுத்துருங்க. நியூட்ரல் அப்படிங்கிறதுக்கு என்னன்னு பிரிண்ட் ஆகிருக்கும். அதில் வந்து கருப்பு வயரை கொடுத்துட்டு அந்த க்ரீன் வயரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சீவி விட்டு அந்த மேலே இருக்கிற ஹோல்ஸ் வழியாக வெளியே விட்டு அப்படியே அந்த சின்ன ஸ்க்ரூ ஒன்று இருக்கும், அதுவும் பித்தளை ஸ்க்ரூ, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாசர் போட்டுக்கிட்டு இருக்கும். அதில் அப்படியே முறுக்கி விட்டு செட்டாக அப்படியே உள்ளே தள்ளி விட்டு அந்த மேல் ஸ்க்ரூ டைட் வச்சுட்டிங்கன்னா ஃப்ளக்கும் டைட் ஆகிடும், கிரவுண்டும் கனெக்ட் ஆகிடுங்க.
छोड़ो जला छोड़ो
இது மெட்டல் ஃப்ளக்குங்கிறதுனால உங்களுக்கு வந்து கிரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளக் மூலியமாகவே கனெக்ட் ஆகிடும். இப்போ கரெக்டாக பர்ஃபெக்டாக டைட் வச்சுருங்க. ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே லூஸ் கனெக்ஷன் இல்லாமல் டைட் வைக்கணுங்க. லூஸ் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குங்க.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுறோம். இப்போ கனெக்ட் பண்ணால் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயர் இடைஞ்சலாக இருக்கும் பொழுது இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளக் பாயிண்ட்டை நீங்கள் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ மெட்டல் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளக் இருக்குது பார்த்தீங்களா, இதாவது இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஆம்ஸ் ஃப்ளக்கு, அதை அப்படியே திருப்பி விட்டு அப்படியே கீழ் பக்கத்தில் அந்த டாப் வர மாதிரி கிரவுண்ட் வர மாதிரி நீங்கள் டைட் வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் பாக்ஸ் டைட் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி டைட் வச்சு விட்டு இப்போது ஃப்ளக் வந்து பார்த்திங்கன்னா கீழ் நோக்கி வர மாதிரி வச்சு மாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கழட்ட பிடிக்கிறதுக்கும் ஒயர் இடைஞ்சலாக கீழே தொங்காமல் இருக்குங்க. எம்சிபி ஆன் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. பர்ஃபெக்டான வயரிங் இதுதாங்க. இதை பார்த்து வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எக்கச்சக்கமான ஏசி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் இப்போ பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.